அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகாபாக்கள் போரில் சகிதாகி சகிதோடு நன்மை கிடைச்சது. அதே மாதிரி அவுலியாக்கள் வந்து தங்களுடைய நப்சுக்கு போராடி நூறு சகிதுக்குள்ள நன்மை கிடைச்சது. அப்படியேப்பட்டவங்களுடைய கலிஃபாக்கள் தான் சேக்குமார்கள். அந்த சேக்குமார்களையும் அவுலியாக்களையும் கொண்டாடாதீங்க அப்படிங்கிறாங்க. இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
பெரியவர் அவர்கள் சொன்ன கருத்து, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா, அல்லாஹ்வுடைய பாதையில தங்களுடைய உயிரை நீத்தவர்களை மரணித்தவர்கள் என்று சொல்லாதீங்க. பல் அஹ்யாவுன், காரணம் அவர்கள் உயிரோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வலா தஹசபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்தா, அல்லாஹ்வுடைய பாதையில தங்களுடைய உயிரை தியாகம் செஞ்சவர்களை மரணித்தவர்கள் என்று உங்களுடைய மனதால் கூட எண்ணி பார்க்காதீங்க. காரணம் அவங்க உயிரோடு இருக்கிறாங்க. பல் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், பல் அஹ்யாவுன் இன்த ரப்பிஹிம் யுர்ஸகூன், அவங்க உயிரோடு இருக்கிறாங்க, அவங்க ரப்பிட்ட ரிஸ்க் வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எத்தனையோ வலிமார்கள் எல்லாம் தங்களுடைய நப்சையை அறுத்து ஷஹீதானவங்க இருக்கிறாங்க. ஏன் நபி நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஒரு யுத்தத்துக்கு போயிட்டு வர்றாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, அருமை தோழர்களே, ரஜஅனா மினல் ஜிஹாதில் அஸ்கர் இலல் ஜிஹாதில் அக்பர். நம்ம செஞ்சவங்க யுத்தம் அது சின்ன யுத்தம் தான், மிகப்பெரிய யுத்தம் இப்போ நம்ம செய்ய போறோம். நாங்க சஹாபா பெருமக்கள் ஆச்சரியத்தை பார்த்தாங்க. வாளெடுத்து போர்த்தெடுத்து உடம்பெல்லாம் விழுப்புண்களை சுமந்து வர்றோம், இது சின்ன யுத்தங்கிறாங்க, பெரிய யுத்தத்துக்கு போகணுங்கிறாங்களே, அது என்ன யுத்தம்? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிஹாது நஃப்ஸ், அதுதான் உங்கள் உள்ளத்தோடு போராடுவது அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தில் வெற்றி கண்டவர்கள் தான் வலிமார்கள். அப்ப சின்ன யுத்தத்துல ஷஹீதானவங்க சுஹதாக்கள் அவங்க ஹயாத்தா இருக்கிறான்னு சொன்னா, பெரிய யுத்தத்திலே ஷஹீதானாங்கல்ல, தங்களுடைய நஃப்ஸோடு போரிட்டு வென்றாங்கல்ல, அவர்களும் சுஹதாக்கள் தான் அப்படிங்கிற கருத்தை வச்சுட்டு இப்படிப்பட்ட வலிமார்களை எல்லாம் கொண்டாடக்கூடாதுன்னு சில பேர் சொல்றாங்களே, இதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சில பேர் அப்படி சொல்றாங்க தான். ஏன்னா இது நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கூற்றை தெரிவிச்சாங்க, அதற்கே முரணானே தான். இப்படி நடக்குங்கிற தெரிஞ்சுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அல்லாஹ்வுடைய கூற்றின் அடிப்படையில் அல்லாஹ் சொல்வதாக சொல்றாங்க. ஹதீஸ் குதிசி அல்லாஹ் சொல்வதாக நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினாக்கா அது ஹதீஸ் குதிசின்னு பாருங்க. அல்லாஹ் சொல்றான், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்பி, எனது நேசரை யாராவது பகைச்சிட்டீங்களாக்கா அப்படி பகைத்தவர்களோடு நான் யுத்த பிரகடனம் செய்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இது புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ வலிமார்களை கொண்டாடாம அவர்கள் எதிராக செயல்படுறாங்களே, அல்லாஹ்வின் விரோதிகளாக அல்லவா ஆக்கப்பட்டிருக்காங்க. அல்லாஹ்வோடு யாரா போரிட முடியுமா? போரிட்டுத்தான் வெல்ல முடியுமா? அல்லாஹ் சொல்றான், இறை நேசர்களை நீ பகைப்பதும் ஒன்று, என் கூட நீ சண்டைக்கு வர்றதும் ஒண்ணு அப்படிங்கிறான். அப்ப அல்லாஹ்வோடு யாரும் சண்டைக்கு போலாமா? போக மாட்டோம். அப்படின்னா இறை நேசர்களை நாம் பகைக்காமல் இருக்கணுங்க, அதுதான் முக்கியம். அந்த பெரியவர்களை மதிக்க வேண்டும். பெரியவர் மதித்தாதான் வெற்றி பெற முடியும். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மலக்குமார்கள் மதித்தார்கள், வெற்றி அடைந்தார்கள். இப்லீஸ் மதிக்க மாட்டேன் என்றான், தோல்வி கண்டான். இதுல என்ன புரியுது? மதிக்க வேண்டும், மதிக்க வேண்டும். அப்பதான் ஈமானே பாதுகாக்கப்படும். ஏன்னா மதிக்கிறதுக்கு அந்த அல்லாஹ் அந்த கட்டளை இடுவதற்கு முன்னால இப்லீஸ் ஈமான் உள்ளவனா இருந்தான். ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மதிக்க மாட்டேன்னு சொன்னால ஈமானையே பிடுங்கப்பட்டான், ஈமான் போச்சு. நான் அல்லாஹ்வை வணங்க மாட்டேன்னு சொன்னா இனிமே அல்லாஹ்வை நான் தொழ மாட்டேன் வணங்க மாட்டேன்னு சொல்லலையே. அது எவ்வளவு வேணும் வணங்க மாட்டான். இன்னும் சொல்ல போனா மற்றவர்களை விட உயர்ந்த நிலையில இருந்தா அல்லாஹ் வணங்குறதுல அவன் செஞ்ச பிழை என்ன? மதிக்க வேண்டியவர்கள் மதிக்கல. இப்ப அல்லாஹ் தாலா சரி போனா போயிட்டு போகுது, அவரை தானே மதிக்கல, என்ன வணங்கிட்டான்னு அல்லாஹ் நினைக்கல, நான் சொன்னதை செய்யணும், அதை தான் அல்லாஹ் விரும்புறான். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மதிக்கணும்னு சொல்லும் பொழுது இப்லீஸ் மதிக்கலையில ஈமான் பிடுங்கப்பட்ட நிலையில இறைவனுடைய சாபத்திற்கு உள்ளானான். கியாமத்து நாள் வரைக்கும் அவன் செய்த ஒரே குற்றம் மதிக்க வேண்டியவர்களை மதிக்கல, இறை நேசர்களை மதிக்கல. இப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோங்க. அதனால இறை நேசர்களை மதிக்கணும், அதில் தான் உயர்வு இருக்கிறது, வெற்றி இருக்கிறது. மறுமையிலே அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்று சொர்க்கத்திற்கும் போக முடியும். இதுக்கு மாற்றமாக நடந்தால் இறைவன் பாதுகாக்கணும், மறுமையிலே தோல்வி முகம்தான் காணுகின்ற அவல நிலை ஏற்படும். அல்லாஹ் அதை விட்டு நம்மை எல்லாம் பாதுகாத்தருள்வானாக.